Chandrababu Naidu கொடுத்த ஷாக், NEPயில் திமுகவுக்கு ஆதரவாக கருத்து சொன்னாரா? chandrababu naidu NEP மற்றும் மொழி விருப்பங்கள் குறித்து கருத்து தெரிவித்தார். மொழி வெறும் தகவல் தொடர்பு கருவி, அறிவின் அளவீடு அல்ல என்றார். தாய்மொழியை பாதுகாப்பதோடு பல மொழிகளை கற்கவும் அவர் ஊக்குவித்துள்ளார். ஆந்திர பிரதேச முதல்வர் chandrababu naidu சமீபத்தில் இந்தியாவில் புதிய கல்விக் கொள்கை NEP மற்றும் மொழி விருப்பங்கள் தொடர்பான விவாதம் குறித்து தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். மொழி என்பது வெறும் தகவல் தொடர்புக்கான ஒரு கருவி என்றும் அதை அறிவின் அளவீடாக கருதக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தினார். சிறந்த வாய்ப்புகளுக்காக பல மொழிகளை கற்றுக்கொள்ள மக்களை நாயுடு ஊக்குவித்துள்ளார். பல மொழிகளை கற்றுக்கொள்ள மக்களை ஊக்குவித்துள்ளார். அதே நேரத்தில் தங்கள் தாய்மொழியை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். தனிநபர்கள் எத்தனை மொழிகளை பெற்றிருந்தாலும் அவர்களுடைய மொழியியல் வேர்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது என்று அவர் கூறினார். தகவல் தொடர்புகளில் இந்தியாவின் பங்கு குறித்து பேசிய அவர், மொழியை கற்றுக்கொள்வது நன்மை பயக்கும். குறிப்பாக வடமாநிலங்களிலும் தேசிய தலைநகரான டெல்லியிலும் உள்ள மக்களுடன் தொடர்பு கொள்ளும்போது மொழிக் கொள்கைகளை சுற்றியுள்ள அரசியல் சர்ச்சையை அவர் நிராகரித்தார். மேலும் அதை தேவையற்ற விவாதம் என்றும் கூறினார். மொழி தொடர்பான மோதல்களில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக சிறந்த தொடர்பு மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு பன்மொழி மொழியின் நன்மைகளை மக்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். பல்வேறு தொழில்களில் உள்ள பல உயர்மட்ட தலைவர்கள் தங்கள் தாய்மொழியில் பெருமை கொள்கிறார்கள். மொழி மட்டுமே ஒருவருடைய அறிவை தீர்மானிப்பதில்லை, மாறாக பயனுள்ள வெளிப்பாட்டிற்கான ஒரு ஊடகமாக செயல்படுகிறது என்று அவர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். தங்கள் தாய்மொழியுடன் வலுவான தொடர்புகளை பேணுபவர்கள் பெரும்பாலும் அந்தந்த துறைகளில் சிறந்து விளங்குகிறார்கள் என்று மற்றும் உலகளவில் முக்கிய பதவிகளை அடைகிறார்கள். மக்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த பங்களிப்பதில் வெளிநாட்டு மொழிகளை கற்க வாய்ப்புகளை வழங்க ஆந்திர அரசு உறுதி பூண்டுள்ளது என்று chandrababu naidu உறுதியளித்துள்ளார். புதிய மொழிகளை பெறுவது சிறந்த தொழில் வாய்ப்புகளுக்கும் சர்வதேச வெளிப்பாட்டிற்கும் கதவுகளை திறக்கும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் இந்தி திணிக்கப்படுவதாக கூறப்படுவது தொடர்பான சூடான விவாதங்களுக்கு மத்தியில் ஆந்திர பிரதேச முதல்வர் chandrababu naidu கருத்துக்கள் வந்துள்ளன. மொழி கற்றலுக்கு வாதிடும் அதே வேளையில் அரசியல் சர்ச்சைகளுக்கு அப்பால் நகர்ந்து தொடர்பு, கல்வி மற்றும் தொழில்துறை வெற்றியை மேம்படுத்த மொழியியல் திறன்களை பயன்படுத்துவதில் கவனம் செலுத்துமாறு மக்களை அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.